நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது ஒரு சிறுகதையை பற்றி பார்ப்போம் வாங்க. என் பெயர் வினோதா. என்னுடைய நிச்சயதார்த்தம் ஒரு வாரத்திற்கு முன்பு நடந்து முடிந்திருந்தது. இன்று என் திருமணம். அந்த அறையில் அமைதி நிலவியது. நான் கண்களை திறந்து மெதுவாக பார்த்தபோது அர்ஜுன் எனக்கு எதிராக அமர்ந்திருந்தார். அவர்தான் எனக்கு நிச்சயம் செய்யப்பட்ட மாப்பிள்ளை. அவர் என்னை ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்து கொண்டே இருந்தார். நானும் பொறுமை இழந்தேன். ஏன் அப்படி பார்க்கிறீர்கள் என்றேன். வினோதா, நமக்கு நிச்சயம் முடிந்து ஒரு வாரம் ஆகிறது. உன்னுடன் நான் நிறைய பேசியிருக்கிறேன். மேலும் என் வீட்டில் இதுவரை பார்த்த பெண்களை எனக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடித்தது. அழகிலும் குணத்திலும் அவ்வளவு அருமையானவள் நீ என்றான். அவன் பேசிய வார்த்தைகள் எனக்கு மிகவும் ஆறுதலும் உற்சாகமும் கொடுத்தது. நான் மெல்லிய புன்னகையை காட்டிக்கொண்டு அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். அவன் சொன்னான், எங்கள் வீட்டில் நானும் என் அக்கா மட்டும்தான். எனது அக்காவிற்கு ஏற்கனவே திருமணம் முடிந்துவிட்டது. எனது திருமணம் முடிந்துவிட்டால் எனது பெற்றோர்களுக்கு கடமையும் முடிந்துவிடும். அதனால் விரைவாக அவர்கள் திருமணத்தை முடிக்க விரும்புகிறார்கள். இன்று திருமண நாளும் நெருங்கிவிட்டது. இதுவரை உன்னிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தேன். இன்று எனக்கு எதிரே நீ அமர்ந்திருக்கிறாய். நான் எதிர்பார்த்த நாள் இதுவாக இருக்கிறது. இப்படி ஒரு சந்தோஷமான நிலையில் கூட எனக்கு ஒரு சோகம் உள்ளது. அது நாம் பிரிய போகின்ற பயம்தான் என்று. இன்னும் சிறிது நேரத்தில் கழுத்தில் தாலி ஏற இருக்கிறது. ஆனால் பிரிவென்று பேசுகிறீர்கள் என்று நான் பதறிப்போய் கேட்டேன். அர்ஜுன் என்னை ஒரு விதமான குழப்பத்துடன் பார்த்தான். நானும் பிரியக்கூடாது என்றுதான் நினைத்தேன். ஆனால் நீ பெரியதா அல்லது 30 லட்சம் பெரியதா என்று எனக்கு ஒரு விதமான குழப்பம் தோன்றுகிறது. என் மனதின் ஒரு பக்கம் நீதான் வேண்டும் என்று சொன்னாலும் அவ்வளவு பெரிய தொகை நான் எதுவுமே செய்யாமல் எனக்கு கிடைக்கிறது என்றால் மறுபுற மனம் பணத்தை பற்றி தான் அதிகமாக சிந்திக்கிறது என்றான். அதிர்ச்சியில் நான் அவனை பார்த்து கேட்டேன், என்ன தொகை, எந்த 30 லட்சம் என்று. அர்ஜுன் சொன்னான், உனது தாய் மற்றும் தந்தை இன்று காலை எனக்கு ஒரு ஆலோசனை வழங்கினார். நீ எனது மகளை திருமணம் முடிக்காமல் இந்த மேடையிலேயே நிராகரித்து விட்டால் உனக்கு 30 லட்சம் ரொக்கமாக தருகிறோம் என்று. எனக்கு பயங்கரமான கோபம் வந்தது. எனது தாய் தந்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எனது தந்தை எவ்வளவு கடினப்பட்டு ஒவ்வொரு மாப்பிள்ளையும் தேடுகிறார் தெரியுமா? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொடுப்பதில் அவர் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை நான் அறிவேன். அவர் எப்படி திருமணம் நடக்க வேண்டாம் என்று சொல்வார்? என் தாய் தந்தையை பற்றி தவறாக பேசும் எந்த ஒரு வார்த்தையையும் எனக்கு வேண்டாம் என்றேன். நான் என்ன சொல்வது? நான் முடிவெடுத்து விட்டேன். திருமணம் அது முறிந்ததாகவே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு எழுந்து நின்றான். திருமண மேடையிலேயே திருமணம் முறிந்துவிட்டது. ஒரு முறை நிச்சயம் நடந்து என்னுடைய திருமணம் நின்றுவிட்டால் எனக்கு எப்படி மீண்டும் திருமணம் நடக்கும் என கண்களில் கண்ணீர் கடல் நிற்கவில்லை. அர்ஜுன் வேக வேகமாக, போதும், உன் பெற்றோர்கள் முடிவை மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள். அவர்கள் கொடுப்பதாக சொன்ன தொகை குறைந்து விட்டால் என்ன செய்வது? நான் அவர்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி என் தந்தை இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினான். நானும் எழுந்து பின்னால் சென்றேன். அங்கு சென்றதும் என் கண்களை என்னால் நம்பவே முடியவில்லை. அவன் சொன்னபடியே என் தந்தையே பல லட்சங்களுக்கான நோட்டுகளை பையில் போட்டு அவனிடம் கொடுத்தார். அவன் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டம் பிடித்தான். என் தந்தை என்னை பார்த்து, கடவுள் உன் வாழ்க்கையை காப்பாற்றி விட்டார் மகளே என்றார். நான் அழுதேன். ஒவ்வொரு அப்பாவும் தங்கள் மகளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க என்னென்னமோ செய்கிறார்கள். ஆனால் அப்பா, நீங்கள் ஏன் வித்தியாசமாக இருக்கிறீர்கள்? பணத்தை கொடுத்து நடக்கவிருக்கும் திருமணத்தை நிறுத்துகிறீர்கள். இப்போது நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணம் நின்றுவிட்ட பெண் என்று ஊரார் பேசும்படி ஆகிவிட்டது. எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நான் வெளியே செல்வேன்? என் நண்பர்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? இவ்வாறு அழுது கொண்டே பேசினேன். அழுது அழுது என் தொண்டையே வறண்டு போனது. அப்போது என் அம்மா கையில் ஒரு கிளாஸ் பாலை எடுத்துக்கொண்டு வந்தார். மகளே, இந்த பாலை குடி, எல்லாம் நல்லதுக்கே என்று சொன்னார். எனக்கு கோபம் வந்து, அம்மா, என் திருமணம் நின்றுவிட்டது, மாப்பிள்ளை ஓடிவிட்டான். என் சொந்த அப்பா அவரே என் திருமணத்தை நிறுத்திவிட்டு நின்றிருக்கிறார். அவரை பார்த்து உங்களுக்கு கோபம் வர வேண்டும். நீங்கள் எனக்கு ஆறுதல் கூற வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த பாலை கொண்டு வருகிறீர்கள். என்ன நினைத்து கொண்டு இருவரும் செய்கிறீர்கள்? புரியவில்லை எனக்கு என்றேன். அதற்கு என் அம்மா சொன்னார், வினோதா, உனக்கு நிச்சயம் முடிந்து திருமணம் நடக்க 2 நாட்கள் இருந்த நிலையில் அந்த மாப்பிள்ளை அர்ஜுனை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அவன் மிகவும் மோசமான மனிதன். பணத்திற்காக எதையும் செய்பவன். மேலும் திருமணத்திற்கு முன்பு பல தவறான செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறான். அவனை திருமணம் செய்திருந்தால் உன் வாழ்க்கையே நாசமாக இருக்கும். இப்போது சொல், நாங்கள் செய்தது சரியா தவறா என்று என்றாள். நான் கோபமாக கத்தினேன். அம்மா, இதற்கு முன்பு நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? இந்த விஷயங்களை ஏன் நிச்சயத்திற்கு முன்னாலே செய்யவில்லை? இனி யார் என்னை மணந்து கொள்வார்கள்? என்னை பார்ப்பவர்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள் என்றேன். வெளியில் இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும். ஆனால் எனக்கு உனது வாழ்க்கை தான் முக்கியம். காலையில் இருந்து நீ எதுவும் ஒழுங்காக சாப்பிடவில்லை. முதலில் இந்த பாலை குடி என்று அப்பாவும் சொல்ல, நான் அந்த பாலை குடித்துவிட்டு நின்று கொண்டிருந்த போது கண்கள் சோர்வடைய ஆரம்பித்தது. அப்படியே உறங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை நான் கண் விழித்தேன். நான் படுக்கையில் இருந்து எழுந்தபோது மிகவும் விசித்திரமாக உணர்ந்தேன். அதை பற்றி என் மனம் யோசித்துக் கொண்டே இருந்தது. நான் வெளியே வந்து பார்த்தபோது கிட்டத்தட்ட எல்லா உறவினர்களும் சென்று விட்டனர். மீதி அங்கு இருப்பவர்கள் என்னை விசித்திரமான கண்களால் பார்த்து கொண்டிருந்தனர். அந்த உறவினர்கள் கண்களில் சோகமில்லை, இரக்கமில்லை, ஆனால் ஏதோ ஒரு புரியாத உணர்வு. அந்த உணர்வை என்னால் யோசிக்க முடியவில்லை. அப்போது என் அம்மா என் கையை பிடித்து அழைத்துச் சென்று, வினோதா, நீ கலங்காதே, உனக்கு ஒரு நல்ல பையனுடன் திருமணம் செய்து வைப்பது எங்களுடைய கடமை என்று சொல்லி என்னுடன் பேச்சு கொடுத்து கொண்டு அனைத்து உறவினர்களும் வெளியேறும் வரை என்னுடனே இருந்தார். நான் என் மொபைலை எடுத்து இதற்கு முன்பு அர்ஜுனுடன் நடந்த உரையாடல்களை எல்லாம் பார்த்தேன். அவன் எவ்வளவு அன்பாக பேசியிருக்கிறான். அவ்வளவு அன்பு காட்டிய ஒருவன் எப்படி துரோகியாக மாற முடியும்? மனம் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தது. அந்த நிகழ்வுக்கு பிறகு எனக்கு வீட்டை விட்டு வெளியே செல்லவே பிடிக்கவில்லை. ஆனால் என் அப்பாவும் நடந்த நிகழ்வை ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு, உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதும் போல் எடுத்துச் செல் என்றார். அது எப்படி முடியும்? என்னால் முடியவில்லை என்பதை அறிந்து அவர் என்னிடம் ஒன்று கேட்டார். உன் முன்னால் ஒரு அழகிய பட்டுப்புடவை இருக்கிறது, அதை பரிசாக கொடுத்தால் நீ எடுத்துக்கொள்வாயே என்றார். ஆம், பட்டுப்புடவை எனக்கு பிடிக்கும், நான் எடுத்துக்கொள்வேன் என்றேன். சரி, ஒருபுறம் பட்டுப்புடவை, மறுபுறம் ஒரு வைர ஆரம் உள்ளது. இப்போது எதை எடுத்துக்கொள்வாய் என்று கேட்டபோது வைர ஆரம் தான் என்றேன். ஆம், அந்த அர்ஜுன் அதைத்தான் செய்தான். அதாவது நீ ஒரு பட்டுப்புடவையாக இருந்தபோது அவனுக்கு கொடுத்த பணம் அது வைர ஆரமாக அவனுக்கு தெரிகின்றது.
அவன் எப்படி உன்னை பார்த்து கொள்வான்? பணத்திற்காக எதையும் செய்வான் அல்லவா என்றார். என் அப்பா அவ்வாறு பேசும்போது என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. அவன் பணத்தை பார்த்ததும் என்னை விட்டு சென்று விட்டான். அன்று நான் அவ்வளவு கெஞ்சிய போதும் அவன் மதிக்கவே இல்லை. என் அப்பா சொல்வதிலும் நியாயம் இருக்கிறதோ என்று நினைத்தேன். அப்படியே நாட்கள் சென்றது. ஆனால் நிச்சயம் செய்யப்பட்ட பெண்ணுக்கு திருமணம் நின்றுவிட்டது என்று வரன்கள் வரவே இல்லை. சில நாட்கள் கழித்து ரவிராம் என்ற ஒரு மணமகன் வந்தான். நாங்கள் இருவரும் சந்தித்தோம். உங்களுக்கு நிச்சயம் முடிந்து திருமணம் நின்றுவிட்டதாக அறிந்தேன். ஆனால் இது ஒரு விபத்து தான். இதை வைத்து கற்பனை செய்யும் அளவுக்கு என் மனம் கேவலமானது இல்லை. நான் உங்களை நன்றாக பார்த்துக் கொள்வேன், கவலைப்படாதீர்கள் என்றான். எனக்கு நிச்சய நாள் குறித்தார்கள். இந்த முறை ஒரு வாரம் இடைவெளி வேண்டாம், இரவு நிச்சயதார்த்தம், அடுத்த நாள் திருமணம் என்று வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினேன். அதற்கு ஏற்றாற்போல் திருமண நாளும் குறிக்கப்பட்டது. இரவு நிச்சயம் முடிந்த பின்பு காலை 5:30 மணி அளவில் சுபமுகூர்த்த வேளையில் திருமணம் நடைபெற இருந்தது. அன்று இரவு ரவிராம் என்னுடைய அறைக்கு வந்து ஒரு அழகான பிரேஸ்லெட்டை என் கையில் மாட்டிவிட்டு சென்றான். அவருடைய அன்பு புரிதல் எனக்கு பிடித்திருந்தது. இறுதி வரை உன்னுடன் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றான். நிஜமாகத்தான் சொல்கிறீர்களா என்று நான் கேட்க அவன் ஆம் என்று சத்தியம் செய்து விட்டு நின்றான். அவனுக்கு அப்பொழுது ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பை எடுத்து பேசிய பின்பு அவனுடைய முகபாவனை மற்றும் நடந்து கொள்ளும் விதம் முற்றிலும் மாறியது. வினோதா, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேண்டும் என்று கூறி என்னுடைய அறையை விட்டு வெளியே சென்றான். அந்த ஒரு வார்த்தை என்னை ஏதேதோ சிந்திக்க செய்தது. மறுநாள் காலை எழுந்தபோது வழக்கம் போல் பரபரப்பான மண்டபம். இந்த முறையும் மணமகன் மண்டபத்தை விட்டு ஓடிவிட்டான். குடும்ப உறவினர்கள் கூட யாரும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு கடிதம் என் கைக்கு கிடைத்தது. நான் உன்னுடன் பேசிவிட்டு சென்றபோது உன்னுடைய அம்மா என்னிடம் கேட்டார், உங்களுக்கு மிகப்பெரிய ஆசை என்றால் என்ன என்று. நான் சொன்னேன், எனக்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் இருந்தால் நான் ஒரு நல்ல தொழில் தொடங்கி வாழ்க்கையில் செட்டிலாகி விடுவேன் என்று. அப்போது உன்னுடைய அப்பா குரல் பின்னால் இருந்து கேட்டது, நான் உனக்கு 30 லட்சம் ரூபாய் தருகிறேன். ஆனால் அதற்கு மாறாக நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என் மகளை விட்டு சென்று விடு. நாளை காலை திருமணம் அவளுடன் உனக்கு நடக்கக்கூடாது என்றார். அந்த 30 லட்சம் ரூபாய் என் வாழ்க்கையை தலைகீழாக்கும் பணம். அதைவிட பெரியதாக எனக்கு எதுவும் தோன்றாத காரணத்தால் நான் விட்டு செல்கிறேன் என்று எழுதப்பட்டிருந்தது. எனக்கு எந்த பேச்சும் வரவில்லை. பணத்திற்காக என்னை பிரிந்து சென்ற அந்த மனிதன் எனக்கு என்ன பெரிய பாசத்தை அளிக்கப் போகிறான்? அப்போது என் தாய் தந்தையர் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். நான் வீட்டுக்கு சென்றபோது ஒன்றுமே நடக்காதது போல் முகத்தை சந்தோஷமாக வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தார்கள். உறவினர்களில் சிலர் வீட்டில் இருந்தனர். அப்போது வழக்கம் போல ஒரு டம்ளரில் பாலை எடுத்துக்கொண்டு அம்மா வந்தார். அவரது நடவடிக்கையை பார்த்ததும் அலறல் சத்தம் என்னை அறியாமல் என் வாயிலிருந்து வந்தது. அம்மா அப்பா இருவரும் சேர்ந்து இரண்டாவது முறையும் என் வாழ்க்கையை நாசமாக்கி விட்டீர்கள் என்றேன். அப்போது அப்பாவின் குரல், எல்லாம் உனக்காகத்தான் மகளே, அவன் நல்ல பையன் இல்லை, மோசமானவன் என்றார். அதற்கு நான், அப்பா, நீங்கள் எப்படி இவ்வளவு மதிப்புள்ள சொத்தையும் தொழிலையும் நிர்வகிக்கிறீர்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு பார்க்கப்படும் மணமகன் உண்மையில் நல்லவரா இல்லையா என்பதை உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லையே. எல்லாம் முடியும் நேரத்தில் தான் அனைத்தையும் செய்கிறீர்கள். எப்படி ஒரு குழப்பமான முடிவை எடுக்கிறீர்கள் என்றேன். என் அம்மா என்னை ஆச்சரியத்துடன் பார்த்தார். மகளே, இந்த பாலை குடி. இந்த பால் உனக்கு ஒரு சடங்கு மாதிரி தான் மகளே. உன்னோட பாட்டி சொல்வார், குலத்தில் ஒரு தவறான கல்யாண நிகழ்ச்சி நடந்தாலோ அல்லது திருமணம் நின்றுவிட்டாலோ குடும்பம் முழுக்க சாபம் வைக்கும். ஒவ்வொரு முறை அந்த பாலை குடிக்கும் போது ஒரு விதமான பாதுகாப்பு ஆவணமா நம்ம மனசுக்கு தோன்றும். கொஞ்சம் நிம்மதியா உணர்வாய் என்று பாலை குடிக்க கொடுத்தார். நான் இருந்த டென்ஷனில் அந்த பாலை வாங்கி குடித்துவிட்டு பின்னர் நிம்மதியாய் உணர்ந்தேன். படுக்கையில் சென்று படுத்த நான் அடுத்த நாள் தான் எழுந்தேன். நான் எழுந்ததும் என் வீட்டில் இருந்த வேலைக்காரர்கள், சில உறவினர்கள் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். பார்த்த பார்வை ஏதோ வித்தியாசமாக என்னை உணர வைத்தது. இதற்கு பிறகு நான் என் தாய் தந்தையுடன் அதிகமாக பேசவில்லை. வீட்டை விட்டு வெளியே வருவதும் இல்லை. பல நாட்கள் கழித்து என் அப்பா என்னிடம் பேசினார். என்ன மகளே செய்கிறாய்? ஏன் இப்போது எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை? உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் எங்களுடன் சரியாக பேசுவதில்லை என்றார் அப்பா. ஏன் நீங்கள் அவ்வளவு பெரிய தவறை மீண்டும் மீண்டும் செய்தீர்கள்? முதலில் பதில் சொல்லுங்கள் என்றேன். என் குழந்தை நீ, உன் வாழ்க்கையை நான் சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். அந்த இரண்டு செயல்களையும் நான் சோதனைக்காகவே செய்தேன். எங்களை நம்பு என்று என்னை சமாதானப்படுத்தினார். சரி, இனிமேல் என் உணர்வுகளுடன் விளையாடாதீர்கள் என்று நான் சொல்வதை கேட்டு சரி அப்படியே செய்கிறோம் என்றார்கள். நான் அதற்கு பிறகு அம்மா அப்பாவுடன் வழக்கம் போல் பேச ஆரம்பித்தேன். என் அறைக்கு வந்ததும் என் மனதில் பல எண்ணங்கள் ஓடியது. இதற்கு முன்பு நிச்சயம் முடிந்த இரண்டு மணமகன்களும் உண்மையில் கெட்டவர்களா? அப்படி இருந்திருந்தால் என் அப்பா ஏன் நிச்சயத்திற்கு முன்பே கண்டுபிடிக்கவில்லை? திருமண நாளன்று ஒரே மாதிரி நடந்த அந்த நிகழ்வுகள் என் மனதில் படமாக ஓடியது. அவர் எதற்காக பணத்தை கொடுத்து திருமணம் செய்ய வேண்டாம் என்று செய்ய சொல்ல வேண்டும்? நான் இன்னும் இந்த கேள்விகளுக்கு விடையை காணவில்லை. ஆனால் அதற்குள் மீண்டும் திருமண பேச்சு என் தாய் தந்தையால் பேசப்பட்டது. அப்பாவுடைய பேச்சை கேட்டதும் என் மனம் கட்டுப்பாட்டை இழந்தது. ஐயோ வேண்டாம் அப்பா, என் உணர்வுகளுடன் விளையாட இனிமேல் உங்களுக்கு அனுமதி கிடையாது என்றேன். இல்லை மகளே, உனக்கு ஒரு நல்ல வரன் பார்த்திருக்கிறேன். அந்த பையன் மிக நல்ல பையன் என்றார் அப்பா. அந்த பையன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எனக்கு திருமணம் வேண்டாம் என்றேன். ஆனால் என் அப்பா தன் கைகளை கூப்பி அழ ஆரம்பித்தார். உன் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு நான் எப்படி உயிரோடு இருப்பேன் என்றார். அவர் அவ்வாறு சொன்னதை கேட்டதும் என்னால் தாங்க முடியவில்லை. அப்பா பிளீஸ், என்னை காயப்படுத்தாதீர்கள் என்றேன். அவர் அழுதார். அவருடைய வற்புறுத்தலால் நான் மீண்டும் திருமணத்திற்கு சம்மதித்தேன். அது என் மனதளவில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அது ஒரு வலியுறுத்தலின் விளைவாகவே இருந்தது. என் மூன்றாவது திருமணமும் மற்ற இரண்டு திருமணங்களைப் போன்றே கடந்து சென்றது. என் அப்பாவிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு மணமகன் சென்று விட்டான். எனக்கு வந்த கோபத்திற்கு எல்லையே இல்லை. புத்தி கெட்டு போய் அப்பா இதையெல்லாம் செய்திருந்தாலும் அம்மா ஏன் இதை தடுக்க முன்வரவில்லை? அம்மாவோ வழக்கம் போல் ஒரு டம்ளரில் பாலை ஊற்றி கொண்டு வந்தார். அதே போல் என்னை குடிக்க செய்து உறங்க வைத்தார். 2 மாதம் கழிந்த பின்பு மீண்டும் என் அப்பா திருமண பேச்சை எடுத்தார். தயவு செய்து எங்காவது போய்விடுகிறேன் நான், உங்கள் முகத்தில் முழிக்கவே எனக்கு பிடிக்கவில்லை என்றேன். சரி, உன் அம்மாவும் நானும் தற்கொலை செய்து கொள்கிறோம் என்று சொல்லி வேகமாக அறைக்குள் சென்று கதவை அடைத்தார் அப்பா. அவர் கதவை அடைத்ததில் எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனால் அவர் நடந்து கொண்ட விதத்தில் எனக்கு ஆச்சரியம் இருந்தது. ஏன் என் அப்பா இப்படி செய்கிறார்? அதற்கான விடை எனக்கு இன்னும் தெரியவில்லை. நான் சம்மதிக்கிறேன் என்று சத்தமிட்டு சொன்னேன். அவர்கள் கதவை திறந்து வெளியே வந்தார்கள். ஆனால் நான் சத்தம் தெரிவித்தது திருமணத்திற்காக அல்ல, உண்மையை கண்டுபிடிப்பதற்காக.
அப்பா நிச்சயதார்த்தம் பற்றி பேசினார். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் ஒரே நாளில் நடக்கட்டும் என்று நான் சொன்னேன். அப்படி நடத்த முடியாது, முந்தைய நாள் இரவு நிச்சயதார்த்தம் வைத்துக் கொள்ளலாம் என்றார். நான் சரி என்று சொன்னேன். குறித்த நாளில் நிச்சயதார்த்தம் நடந்தது. அப்போது புதிதாக வந்த மணமகன் அகிலேஷ் என்னிடம், இதுவரை உனக்கு நிகழ்ந்த நிச்சயதார்த்தங்களை பற்றி நான் கேட்க மாட்டேன். இறந்த காலத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் உன்னை நிச்சயமாக கரம் பிடிப்பேன் என்றான். நான் புன்னகைத்து, கவலைப்படாதே, என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு பிறகு ஏன் திருமணம் நடக்கவில்லை என்று சிறிது நேரத்தில் எல்லாம் உனக்கே புரியும் என்றேன். சிறிது நேரத்தில் என் தந்தை அகிலேஷை அழைத்துச் சென்றார். நான் அமைதியாக அமர்ந்திருந்தேன். அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று பார்க்க காத்திருந்தேன். அவர் வந்த பின்பு, வினோதா, உன் தந்தை என்னிடம் 30 லட்சம் ரூபாய் பணம் கொடுப்பதாக சொன்னார். அதை வாங்கி கொண்டு இந்த திருமணத்தை நிறுத்திவிட வேண்டும் என்றும் சொன்னார். எனக்கு பணம் பெரிதல்ல. எனக்கென்று வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இருக்கிறது. அந்த நெறியில் நான் வாழ நினைக்கிறேன் என்றான். மற்றவர்கள் காட்டிலும் அவருடைய பேச்சு எனக்கு வித்தியாசமாக தெரிந்தது. என்ன எளிதாக 30 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைத்திருக்கும், இப்படி ஏமாந்து விட்டீர்களே என்றேன். வெறும் பணத்திற்காக மட்டும் வாழ்பவன் நான் இல்லை. எனக்கென்று வாழ்க்கையில் தார்மீக கொள்கைகள் இருக்கின்றன என்றான். நான் அவனை கொண்டே உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். என் தந்தை எதற்காக இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதை கண்டுபிடிக்க நீங்கள் பணத்தை ஏற்றுக்கொள்வது போன்று நடிக்க வேண்டும் என்றேன். அவரும் சம்மதிக்க அடுத்த நாள் அதிகாலை திருமண நாளன்று அகிலேஷ் என் அப்பாவிடம் பணத்தை வாங்கினார். காலை 7 மணிக்கெல்லாம் மாப்பிள்ளை மண்டபத்தில் இல்லை. 10 மணிக்கு முகூர்த்தம். மாப்பிள்ளை இல்லை என்ற செய்தி பரவியதும் என் அம்மா வழக்கம் போல் ஒரு டம்ளரில் பாலை எடுத்துக்கொண்டு என்னிடம் வந்தார். நான் பாலை வாங்கி குடிப்பதை போன்று பாசாங்கு செய்துவிட்டு அவர்களுக்கு தெரியாமல் கீழே ஊற்றிவிட்டேன். அதற்கு பிறகு உறங்குவது போன்று நடித்தேன். உறவினர்கள் சிலர் அங்கு வந்தார்கள். ஒரு நர்ஸ் முதலில் அங்கு வந்தார். அவர் என்னை பார்த்துவிட்டு, மனநலம் இவளுக்கு மீண்டும் பாதிக்கப்பட்டு விட்டது. எத்தனை முறை நான் சொல்வது? நீங்கள் எதற்காக திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறீர்கள் என்றார். என் தந்தை அருகில் ஒரு பெரியவர் இருந்தார். அந்நாட்களில் எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் தலைவராக இருந்த பெரியவர் அவர். அவர் அங்கு நடந்த அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தார். அங்கு இருந்தவர்கள் மெதுவாக கலைந்து வெளியே சென்றார்கள். அப்போது என் தந்தை பேச ஆரம்பித்தார். உங்களை வெளிமாநிலத்தில் இருந்து ஒவ்வொரு முறையும் வர வைக்க நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு மேலும் இவளுக்கு திருமணம் கூடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. நீங்கள் நினைத்தால் உயிலை மாற்றலாம் என்றார். அப்போது அகிலேஷ் வெளியே இருந்து உள்ளே வந்தார். ஒரு நிமிஷம் சார், இந்தாங்க நீங்கள் எனக்கு கொடுத்த 30 லட்சம் ரூபாய் பணம். இதை வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு தேவையில்லை. நான் உங்கள் மகளை கரம் பிடிக்காமல் விடமாட்டேன் என்றான். என் தந்தை அவருடைய பேச்சை கேட்டதும் நடுங்கி போனார். அப்பா, என்ன நடக்கிறது இங்கே? நான் மயங்கி விடவில்லை ஐயா, நான் நன்றாக இருக்கிறேன். எனக்கு மனநலம் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கு நடந்த புதிருக்கான விடையை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றேன். அந்த பெரியவரும் ஆச்சரியம் அடைந்தார். வினோதா, எனக்கு இப்போது ஓரளவு புரிகிறது. இது எல்லாம் உன் தந்தையின் நாடகம். இல்லை இல்லை, உன் சித்தப்பாவின் நாடகம் என்றார். நான் ஆச்சரியத்துடன் பார்த்தேன். சித்தப்பாவா என்றேன். ஆம், உண்மையில் நீ பிறந்தவுடனேயே உன் தாய் இறந்து விட்டார். உனக்கு 3 அல்லது 4 வயது இருக்கும் பொழுது உன் தந்தையும் இறந்து விட்டார். உன்னை ஒரு மகளாகவே வளர்க்க விரும்புவதாக கூறிய உன் தந்தையின் தம்பி அவரையும் அவரது மனைவியையும் நீ தந்தை தாய் என்று நினைத்து இதுவரை வாழ்ந்திருக்கிறாய். உன்னை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைத்து கொண்டது தவறாக போனது. இங்கிருக்கும் சொத்துக்களில் ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது.
ஏனென்றால் உன் தந்தை இறக்கும் முன்பு அவருடைய பங்கு சொத்துக்களை உனக்கு உயிலாக எழுதி வைத்திருந்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன் எழுதி வைத்து விட்டார். அதாவது உனக்கு திருமணம் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த நிபந்தனையை உடைக்கத்தான் இவ்வளவு சதியும் நடந்தது. அந்த உயிலில் இன்னொரு நிபந்தனையும் இருக்கிறது. அதில் என் பெயரிட்டு நான் நினைத்தால் தவிர்க்க முடியாத திருமணம் கூடாத சூழ்நிலையில் சொத்துக்களை அடுத்த வாரிசு, அதாவது என் தம்பிக்கு கொண்டு செல்ல முடியும் என்று. என் நேர்மையை அவர்களால் விலைக்கு வாங்க முடியாது என்று தெரிந்ததால் இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார்கள் என்றார் அந்த பெரியவர். உன் சித்தப்பா மட்டுமல்ல, இந்த உலகில் இருக்கின்ற எத்தனையோ பேர் தனது பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்ளாமல் போட்டி பொறாமையுடன் அந்த சொத்துக்களால் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து இறக்கும் வரை உணராமல் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். காலம் சென்று அடுத்தடுத்த வாரிசுகளுக்கும் பகைமை உணர்வை ஏற்படுத்தி அந்த சொத்து பிரச்சனைகளுக்கு முடிவே இல்லாமல் செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள். உன்னுடைய சித்தப்பா மற்றும் சித்திக்கு உனது வாழ்க்கையை பற்றி கூட கவலை இல்லை. இப்போதும் உனது தந்தையின் சொத்துக்களில் தான் தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன் சித்தப்பாவிற்கு பிரித்து கொடுத்த பங்கை அவர் சூதாட்டம் மற்றும் தவறான வழிகளில் தொலைத்து விட்டார். இப்போது உனது சொத்துக்களை பிடுங்க இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். இங்கு நடக்கும் விஷயங்களை பார்த்து நான் ஒரு முடிவை செய்ய வேண்டும் என்று அவர்களின் கோரிக்கையின் பேரில் ஒவ்வொரு முறையும் வந்தேன். நல்ல வேளை நீ சுதாரித்து கொண்டாய் என்றார். எனக்கு அனைத்தும் தெளிவாக விளங்கியது. நான் தந்தை என்று நினைத்தவர் என் சொந்த தந்தையே இல்லை. பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் என் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்க நினைத்த கருணை இல்லாத மனிதன். இவரையா அப்பா என்று அழைத்தேன்? இவருடைய மனைவியையா அம்மா என்றேன்? நான் கதறி அழுதேன். பணத்திற்காக எதையும் செய்யும் உலகை நினைத்து கதறி அழுதேன். அப்போது எனக்கு ஆதரவு கொடுக்க அகிலேஷ் அங்கு வந்து என் கரம் பிடித்தார். உண்மையில் அகிலேஷ் மிகவும் நல்லவர். அவரிடம் சொத்துகளுக்கு பணத்துக்கு பஞ்சமில்லை. அனைத்து சொத்துக்களும் இன்று என்னுடையதாகிவிட்டன. என் சித்தப்பாவும் சித்தியும் கண் காணாத இடத்திற்கு ஓடிவிட்டார்கள். இனிமே என் முகத்தில் கூட முழிக்க மாட்டார்கள். நான் அவர்களை மன்னிக்கவும் போவதில்லை. உண்மையில் பணத்தாசையும் சொத்தாசையும் மிகவும் பொல்லாதது. அது சொந்த ரத்தங்களையே குடித்துவிடும். இன்று நாங்கள் இணைந்து ஒரு அனாதை ஆசிரமம் உருவாக்கி உள்ளோம். பண ஆசை அப்பாற்பட்ட அந்த சேவையின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை மீட்டெடுக்க வழிவகை செய்தோம். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.